மகளே ஜெஃப்ரி ஜெஃப்ரிக்கு கண்டிப்பாக இந்த வாரம் விஜய் சேதுபதி ரெட் கார்டு கொடுக்கலாம், கண்டிப்பாக கொடுக்கலாம்னு சொல்லுவேன். ஏன்னா அவன் அந்த மாதிரி வேலைகள் வீட்டுக்குள்ளே பண்ணிட்டு இருக்கா. கண்டிப்பாக ஜெஃப்ரிக்கு ரெட் கார்டு கொடுக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஸோ இப்போ ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா போன சீசனில் நடந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து பண்ணி விட்டான் மகளே. போன சீசனில் பிரதீப் ஆண்டனிக்கு வந்து விஜய் வர்மா ஒன்று பண்ணான் தெரியுங்களா, அதே மாதிரி ஒரு விஷயத்தை வந்து ஜஸ்ட் நோ பண்ணியிருப்பான். ஜஸ்ட் மிஸ்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த முத்துக்குமரன் வந்து பிடிச்சிட்டாப்ல. இல்லைன்னா கண்டிப்பாக ஒரு பெரிய பிரச்சனை வந்து இன்னைக்கு நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கான் ஜெஃப்ரி. எதுக்காக ரெட் கார்டு கொடுக்கணும்னு சொல்றதை டீட்டெயிலாக சொல்கிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நீங்கள் கொடுக்குற ஒரு லைக் எனக்கு ஒரு பெரிய மோட்டிவேட்டாக இருக்கும் அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு. ஸோ மறக்காம லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு விஷயம் பேசுறேனே, தீபக்கு இந்த கேமில் டாஸ்க்கை அங்கே அஞ்சு தான் அஞ்சு தான் ஒரு பக்கம் அடிச்சிட்டு இருக்காங்க. இவன் என்ன பண்ணுறான் அப்படின்னா தீபக்கு உங்களை ரொம்ப நேரமாக கட்டி பிடிச்சிருக்காங்க. இவன் இந்த சின்ன பையன் எச்ச பையன் அந்த ஸ்கூல் படிக்கிற பையன்லாம் உள்ள கொண்டு வந்து விட்டா அப்படி தானே பண்ணுவான். இவன் என்ன பண்ணுறான் அப்படின்னா இந்த பொம்பளை பிள்ளைங்க அன்சிதா பவித்ராஜன்கிட்ட சீனை போகிறதுக்காக சௌந்தர்யாட்டெல்லாம் என்னை நிறைய பேர் பிடிச்சாங்க, என்ன நிறைய பேர் பிடிச்சாங்க அப்படின்னு சொல்லி சொல்லி காமிச்சிக்கிட்டே இருக்கான். அது மாதிரி சொன்னவன் என்ன பண்ணிட்டான் அப்படின்னா தீபக் வந்து பிடிச்சிருக்காரு, அவனை பிடிக்க விடாம முண்டிக்கிட்டே இருக்கான். ஸோ தீபக் முத்துக்குமரன் தான் ஃபர்ஸ்ட் பிடிச்சிருக்காப்ல. தீபக் பிடிச்சோடனே இந்த போன சீசன்ல எப்படி விஜய் வர்மாவை பிரதீப் ப்ரோ வந்து லாக் பண்ணாரோ அதே மாதிரி வயிற்றுல வந்து லாக் பண்ணியிருக்காரு இவனை. யார வயிற்றை பிடிச்சிட்டு அவன் முட்டி போட்டு உட்காந்துருக்கான், தீபக் வந்து பிடிச்சிருக்காரு. பிரதீப்பை எப்படி தூக்கி அடிச்சானோ அதே மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா இவன் ஜெஃப்ரி வந்து பார்த்தீங்கன்னா தீபக்கு தூக்கிட்டான் மகளே. நீங்கள் தமிழில் பார்த்துருப்பீங்க, தூக்கிட்டு அடிக்க போயிட்டான். முத்துக்குமரன் வரலன்னு வைங்களேன் கண்டிப்பாக தூக்கி அடிச்சிருப்பான், பிரச்சனை பெரிய லெவலில் போயிருக்கும். ஸோ கண்டிப்பாக இதுக்காக அவனுக்கு வந்து எல்லோ கார்டு இல்லைன்னா ரெட் கார்டே கொடுத்து அனுப்பினாலும் தப்பே கிடையாது. அவன் நிறைய விஷயங்கள் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கான். இது மட்டும் கிடையாது, ஒரு தடவை பண்ணால் பரவாயில்ல. இதுக்கு முன்னாடி ராணுவ பொம்மை டாஸ்கில் அடிச்சிருக்கான். கேமை தாண்டி நடந்த விஷயங்களை சொல்கிறேன். ராணுவ பொம்மை டாஸ்கில் அடிச்சிருக்கான். நேற்று வந்து பார்த்தீங்கன்னா தீபக்கை காலை உள்ள விட்டு வேணும்னே இன்டென்ஷனாக வந்து பார்த்தீங்கன்னா தள்ளி விட்டுருக்கான். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தூக்கி அடிக்கணுன்ற அளவுக்கு தூக்கி அடிக்கிற அளவுக்கு போகிறான். ஸோ இவனுக்கு ரெட் கார்டு கொடுக்கறது ரைட்டாக தப்பா நீங்களே சொல்லுங்க. கண்டிப்பாக இவனுக்கு வந்து ரெட் கார்டு கொடுத்து அனுப்புறது தப்பே இல்லை நான் நினைக்கிறேன். இந்த விஷயத்தில் உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல போட்டுருங்க. ஏங்க தூக்கிக்கு அடிச்சானா என்னங்க ஆகும், என்ன ஆகும்? முத்துக்குமாரனை பிடிச்சி மல்லாக்க தள்ளி விட்றான். அந்த அந்த போட்டிக்க மாதிரி ஒரு வே இருக்கும்ல பாத்துவேல, அந்த பாத்துவேல பிடிச்சி மல்லாக்க தள்ளி விட்றான். அவன் இஷ்டத்துக்கு ஆடுறான். எனக்கு என்ன தெரியுமா ஒண்ணே ஒன்று, இவன் சின்ன பையன், இவன் அடிச்சா நம்மளுக்கு பேர் கெட்ட பேரா போயிடும், நம்ம பெரிய ஆளு சின்ன பையன் அடிச்சு விட்டோம்னு சொல்லிடுவாங்கிறதுனால எல்லாரும் என்ன யோசிக்கிறாங்கன்னா இவன்ட்ட ஜெஃப்ரிட்ட வந்து அடிக்கையோ அவனை வந்து எதுவும் பண்றதுக்கோ அவன்கிட்ட கொஞ்சம் டைட்டா பண்ணவோ யோசிக்கிறாங்க. ஆனா அதை இவன் அட்வான்டேஜா எடுத்துக்கிட்டு என்ன பண்றான் அப்படின்னா என்னை யாராலையும் பிடிக்க முடியல, என்னை எவனாலையும் எதுவும் பண்ண முடியலங்கிற பைத்தியக்காரத்தனமா யோசிச்சுக்கிட்டு இந்த மாதிரி வேலைகள்லாம் வந்து பார்த்துட்டு இருக்கான். ஸோ உங்களோட ஒப்பீனியன் மக்களை நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டேன், நடந்ததை உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். இவனை ரெட் கார்டு கொடுக்கலாமா இல்லை என்ன பண்ணலாம்? விஜய் சேதுபதி கேட்பாரா கேட்க மாட்டாரா, இல்லை வழக்கம் போல வந்து சட்டம் நல்லா இருக்கு பட்டம் நல்லா இருக்கு இது நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு போயிடுவாரா அப்படிங்கிற உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட்ல போட்டு விடுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணுறேன். Thank you, thanks for வாட்சிங், பை.